வணக்கம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு இன்றைய கிரகநிலைகள்: மேசத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ராசியாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிவிட்டார். அதாவது புதன் பெயர்ச்சி நடந்து உள்ளது. இரண்டாம் இடத்தில் குரு பகவான், இரண்டாம் வீட்டில் குரு பகவான், அதாவது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சுக்கிரன் சூரியன், சுகஸ்தானத்தில் புதன் பகவான், ஆறாம் இடத்தில் கேது, பனிரெண்டாம் இடத்தில் ராகுவோடு சந்திரன் தற்போது இணைந்து உள்ளார். ராகுவோடு சந்திரன், சனி பகவான் பதினோராம் இடத்தில். இது தற்போதைய கிரகநிலைகள். குரோதி ஆண்டு ஆனி பதினாலாம் தேதி அஷ்டம திதி, உத்திரட்டாதி நட்ச உத்திரட்டா உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம். புதன் பெயர்ச்சி மாணவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து வாருங்கள், வெற்றிகளை கொடுக்கும். மேசராசி அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அஸ்வினி கேது திசையில் பிறந்திருக்கலாம் பிறந்திருப்பார்கள். பரணி சுக்கிர தசையில் ஒரு குழந்தை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் அந்த குடும்பம், அந்த அந்த குழந்தையை பெற்ற தாய் தந்தையருக்கு யோகம், நிறைய யோகமாக, அதாவது நல்ல தனவரவு செல்வ வரவு உண்டாகியிருக்கும். கிருத்திகை நட்சத்திரம் சூரிய தசையில் பிறந்திருந்தால் கொஞ்சம் தந்தைக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. மேசராசி குரு தனஸ்தானத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேசராசிக்கு அதாவது நீங்கள் பணம் கொடுத்து சிலரிடம் ஏமாந்து விடாதீர்கள், கவனமாக இருங்கள். வாகனங்கள் ஓட்டுவதை மிக கவனமாக இருங்கள், விபத்துக்களை தடுக்கலாம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மந்தமாக செய்தாலும் லேட்டாக செஞ்சாலும் லேட்டஸ்டாக செய்கிற மாதிரி ரொம்ப நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார்.
அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான குரு பகவான் அவர் வந்து நிறைய நன்மைகளை, அதாவது இதற்கு முன்பு மேசராசினியர்கள் நிறைய கடன் பட்டிருந்தால் அந்த கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய வழிவகைகளை, வாய்ப்புகளை குரு பகவான் உருவ உருவாக்குவார். சில வாய்ப்புகளை கிரகங்கள் மாறினால், கிரகங்கள் பாதிப்பான நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் அவையெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு தளர்ச்சியை கொடுக்கும், சோர்வை கொடுக்கும், வெற்றி பெறாது. ஆனால் இப்பொழுது கிரக நிலைகள் மிக சாதகமாக உள்ளது. மிகப்பெரிய கிரகங்கள் குரு, சனி, இது ரொம்ப நல்ல இடத்துல இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். அதனால் நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணம், உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். மேசராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், இந்த அஸ்வினி நட்சத்திர அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கேட்டை நட்சத்திரம், ஆயிலியம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், மகம், சொந்த நட்சத்திரம் அஸ்வினி, மூலம், இந்த இந்த நட்சத்திரக்காரர்கள் ரஜ்ஜு பொருத்தம் கிடையாது, ரஜ்ஜு பொருத்தம் கிடையாது, எதிரும் புதிருமாக இருப்பார்கள். மேசராசிக்கு அஸ்த நட்சத்திரம் சுவாதி, இந்த நட்சத்திரங்கள் யோனி பொருத்தம் கிடையாது. மேசராசினியர்கள் திருமண வயதில் இருப்பவர்கள் ஜாதக பொருத்தம் இருந்து திருமணம் செய்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேசராசிக்கு ஆகாத ராசிகள் கன்னிராசி, எட்டுக்குடிய விருச்சிக ராசி, மகரம், கும்பம், மீனம் இது போன்ற ராசிகள் பெரும்பாலும் அதிக நன்மைகளை கொடுக்காது. அப்படியே வந்து அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னா அவங்க சுய ஜாதகத்துல கிரகங்கள் வலிமை பெற்றிருக்கிறது, திசைகள் நல்ல திசைகள் நடக்கிறது அப்படி என்றால் அவர்கள் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் யோகத்தை பெறலாம். இப்போ மேசராசினியர்கள் பார்த்து மேசராசிக்காரர்கள் கன்னிராசினியர்கள் கன்னிராசிக்காரர்கள் திருமணம் செய்து கொண்டு ஆணாக பெண்ணாக இருந்தால் புத்திசாலியான ராசி, அறிவாளி ராசி மேசராசி, கன்னிராசி. மேசராசி அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள், ஒரு மேனேஜ்மெண்ட்டு பலம் வாய்ந்தவர்கள், மனபலம் குறைந்தவர்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எமோஷ்னலாக ஆயிடுவாங்க. அதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த இரு ராசிக்காரர்கள் ஒரே வீட்டில், அதாவது ஒரே வீட்டில் கணவன் மனைவியாக, தாய் தந்தையராக, பிள்ளையாக இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் புதன் பகவானை வழிபடுவது, குரு பகவானை வழிபடுவது, மனதை விட்டு கொடுத்து பேசி அன்பு காட்டினால் உங்களுடைய இரு பலமும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தீமைகள், கடன்கள், தொல்லைகள் அனைத்தையும் இருவர் பலம் கொண்டு அதை வல் அதையெல்லாம் தவிர்த்து விடலாம். மேசராசிக்கு இந்த புதன் பகவான் பெயர்ச்சி, சுக்கிரன் நேரடியாக பாக்கியஸ்தானத்தின் மீது பார்வை செலுத்துகிறார். ஏழாம் பார்வையாக மேசராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தின் மீது பார்வை. கணவன் மனைவி உறவில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிரியும் தருவாயில் இருக்கக்கூடிய மேசராசினியர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு தனாதிபதி சுக்கிர பகவானை வழிபடுவது அல்லது பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவதன் மூலமாக பிரிவினை தவிர்த்து விடலாம். யோகங்கள் உண்டாகும். பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், பணம் உங்களை வாழ வைக்கும். சில இடத்தில் பணம் வாழ வைக்காது. சில அவங்களுக்கு ஆயிலே இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணாலும் காப்பாற்ற முடியாது. நிறைய பேரை சொல்லலாம். அம்மையார் ஜெயலலிதா அம்மையார், எஸ்பிபி பாலசுப்ரமணியம் அவர்கள், அடுத்தது வந்து விவேக் விவேக் பணம் இருந்தும் அவங்கள காப்பாற்ற முடியாது. ஆனால் மனிதர்கள் வாழ பணம் அவசியம் தேவை. அந்த பணத்தை சிறு சேமிப்பாக சேர்த்து வைத்து கொண்டால் பிற்காலத்தில் அந்த பணம் உங்களை அழகாக பார்த்து கொள்ளும். இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒரு சொந்த வீடு இருந்தால் போதும். சொந்த வீடு இருக்கவங்க பரவாயில்ல, இல்லாதவங்களுக்கு அதற்குண்டான முயற்சிகளை செய்யுங்கள். மேசராசினியர்களுக்கு செவ்வாய் ஆட்சி பலம், ராசிக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது, வீடு கட்டும் நிலையில் இருக்கும் மேசராசினியர்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் வீடு வாங்க, வீடு கட்ட, கிரகப்பிரவேசம் செய்ய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. உங் முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது, தொடர்ந்து வழிபடுவதன் மூலமாக எந்த சிக்கலையும் எந்த கஷ்டங்களையும் துன்பங்களிலும் நீங்கள் தவிர்த்து விடலாம். முருகப்பெருமான் அதற்கு வராமல் தவிர்த்து விடுவார். மேசராசிக்கு இந்த கால நேரங்கள் மீண்டும் இரண்டாம் இடத்தில் குரு, மீண்டும் சனி பகவான் அதே லாபஸ்தானத்தில் மகர ராசியில் இந்த நிலை அமைய வேண்டும் என்றால் அது மறுபடியும் முப்பது வருஷம் கழித்து சனி பகவான் அங்கே வரணும். அதே நேரத்தில் குரு வராரா இல்லையான்னு தெரியல. இது வந்து ஒரு ஒரு அரிய நல்ல நேரம். இரு பெரும் கிரகங்களும் உங்களுக்கு நன்மைகளை வார, ஏன்னா குரு பெயர்ச்சியை தான் நம்ம அதிகமாக நம்ம பார்ப்போம். குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் மாற்றம் வருதா மாற்றம் வருதான்ட்டு. உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான், பிள்ளைகள் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிள்ளைகள் பிரச்சனைகள் தீர்க்க தீர்த்து வைப்பார் குரு பகவான். குடும்பம், குடும்பத்தில் பல சிக்கல்கள், நிலம், வீடு, நீதிமன்றம், அல்லது வழக்குகள் ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பகவான் தீர்த்து வைப்பார். பூர்வ புண்ணிய மன்னிக்கவும் பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை மேசராசி நேயர்கள் வழிபடுவது எல்லா செல்வங்களையும் கொடுக்கும், தடைகளை நீக்கும், பாக்கியங்களை உண்டாகும், வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். வெளியில் பணத்தை கொடுத்து மாட்டிக்கொண்டிருந்தால் அந்த தனவரவுகள், அதாவது வராத பாக்கிகள், வாரா கடன்கள் எல்லாம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேசராசினியர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். எதிர்பார்த்த நன்மைகள் நிறைய நடக்கும். கணவன் மனைவி உறவில் பலம் ஏற்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம நாம வரானானேன் இந்த ஸ்லோகம் சொல்லி வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பணத்தை தயவு செய்து இளைஞர்களாக இருந்தால் இரு இருபத்தைந்து வயசு நீங்கள் கடந்து ஒரு ஆணாக பெண்ணாக இருந்தால் தயவு செய்து பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து சூரிய சுக்கிர தசை நீங்கள் பயணம் செய்து கொண்டிருந்தால் சுக்கிர தசை உங்களுக்கு வந்து நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் செல்வத்திற்கு குறை இருக்காது. மகாலட்சுமி அன்னையை வழிபடுவது மேலும் மேலும் நன்மையை கொடுக்கும். அடுத்து சூரிய தசையில் நடந்து கொண்டிருந்தால் ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றி தாமரைப்பூ அல்லது அல்லிப்பூ, சூரியனுக்கு உரிய நவதானியங்களில் ஒன்றான கோதுமை நூறு கிராம் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அந்த திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். தந்தை மூலமாக ஆதாயம் கிடைக்கும். தந்தை மூலத்த தந்தையுடன் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், நன்மைகள் உண்டாகும். அடுத்து சந்திர தசை நடந்து கொண்டிருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுங்கள். திங்கட்கிழமை என்று யோகங்கள் வரும். அதாவது எந்தெந்த தடைகள் இருக்கிறதோ அந்த தடை அந்த தடைகள் எல்லாம் விலகும். வெங்கடேச பெருமாளை வழிபடுவது சந்திர தசை நடக்கும் பொழுது திருப்பதி சென்று வழிபடுவது திருப்பங்கள் உண்டாகும். நீங்கள் இருக்கக்கூடிய நிலை, உங்கள் நிலை இது நிரந்தரம் அல்ல. கஷ்டமான நிலையில் நீங்கள் இருந்தால் இது நிரந்தரம் அல்ல. மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தருணங்கள் நிறைய வரும். அடுத்து ராகு தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு மேசராசிக்கு எனக்கு தெரிந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சில ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேரை தவிர மிச்சம் எண்பத்தஞ்சு பேர் ராகு தசையில் படாத பாடுபட்டிருப்பாங்க. அந்த ராகு திசை தோஷம் விலக துர்கை அம்மனை வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இப்போ மாறி இருக்கக்கூடிய புதன் பகவான் நிறைய நன்மைகளை கொடுப்பார்.
மறுபடியும் சொல்கிறேன், பணத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா பணம் வந்து இழந்துட்டோம்னா திருப்பி அந்த ஒரு காலம் வருமானா அதுக்காக உங்களுக்கு அது கர்மா, உங்களுடைய ஜாதகத்தில் கர்மா பலன்கள் நன்றாக இருந்தால் மீண்டும் வரும், இல்லாட்டி வரத்து ரொம்ப கஷ்டம். அதனால் பணம் வரும் பொழுது சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். பணம் நிச்சயம் நம்மை வாழ வைக்கும். பணம் மிக மிக அவசியம். சின்ன சின்ன தர்மங்கள் செய்யுங்கள், நோய் வராது. சின்ன சின்ன அன்னதானங்கள் செய்யுங்கள், மேசாசினியர்கள், நோய் வராது. கடன் விலக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து கடனை கொடுங்க. அந்த படம் மீண்டும் நீங்கள் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழல் வராது. சீக்கிரம் விரைவில் கடன் அடையும். முருகப்பெருமான் அருளால் மேசராசினியர்களுக்கு எல்லா நன்மைகளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உடல் ஆரோக்கியமும் நீங்கள் நினைப்பது நடக்க முருகப்பெருமான் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.